துன்பத்தில் எவனாவது தூங்குவானா? இந்த முட்டாள் தமிழ முட்டாள் தூங்குவான். தாயும் பையனும் படுக்கக்கூடாது, மகளும் அப்பனும் படுக்கக்கூடாது என்றெல்லாம் எழுதியிருக்கிறான். பெண்ணை இழிவுபடுத்தினது போல இந்த மண்ணில் எழுதப்பட்ட மனு தர்மம் போல வேற எங்கேயும் உலகத்தில் பார்க்க முடியாது. எல்லா மொழிக்கும் தமிழ்தான் வேர் என்பதை நீ எண்பிக்க மாட்டாயா தம்பின்னு கெஞ்சுறார். ஒரு அறிவாளியை, ஒரு உண்மையாக இந்த மண்ணுக்கு உழைக்கிறவனை இந்த குமுகம் விடாது, அரசியல்காரர்கள் விட மாட்டார்கள். உண்மையான அடிப்படையான அறிவாளிகள் எந்த வேலையும் செய்யக்கூடாது அப்படின்றான். எவ்வளவு மயிர் அந்த பசுமாட்டில் இருக்கிறதோ அவ்வளோ புண்ணியம் வந்து கொஞ்சம் சேரும்டா, நீ கோதானம் கொடு, பிராமணனுக்கு கொடு என்று பதிவு செய்திருக்கிறான். இந்த பா பாவேந்தர் பாவேந்தர் போன்றிருக்கிற உள்ளங்களை நாம் எல்லாம் படிக்க வேண்டும். பாவேந்தருடைய நூல்களை இதெல்லாம் படித்து போடலாம். ஒரு ஒரு புதினம் போலவே படித்து போடலாம். அவ்வளவு சொல்லப்பட்டிருக்கிறது அந்த செய்திகள், சும்மா விளையாட்டு இல்லை. பாவேந்தர்லாம் ஒரு ஆசிரியர், ஒரு பள்ளிக்கூட ஆசிரியர். அவர் இந்த மண்ணுக்காக அவர் கவலைப்பட்டு எழுதியிருக்கிற பதிவுகள் எல்லாம் நான் இருந்தாலும் கொஞ்சம் நேரம் ஆனாலும் சொல்ல விரும்புகிறேன். பாட்டு எழுதலாம் என்று எடுத்தேன், அவருடைய மனத்தை பாருங்கள். பாட்டு எழுதலாம் என்று எல்லாம் எழுதுனா அவன் அவனுக்கும் ரூம் போட்டு சிந்திக்கணும் இந்த பயல்களுக்கெல்லாம். எழுதலாம் என்று எடுத்தேன், ஏடெடுத்தேன் கவி ஒன்று வரைந்திட என்னை எழுதென்று சொன்னது வான். வானம் வந்து என்னை கெஞ்சி கூத்தாடினது, என்ன எழுதலா? ஏடெடுத்தேன் கவி ஒன்று வரைந்திட என்னை எழுதென்று சொன்னது வான். ஓடையும் தாமரை பூக்களும் தங்களை ஓவியம் திட்டுக என்று உரைக்கும். காடும் கழனியும் கார்முகிலும் வந்து கருத்தை கவர்ந்திட எத்தனிக்கும். ஆடும் மயில் நிகர் பெண்கள் எல்லாம் உயர் அன்பினை சித்திரம் செய்க என்பார். சோலை குளிர் தரு தென்றல் வரும், பசும் தோகை மயில் வரும், அன்னம் வரும், மாலையில் மேற்றிசை வானத்திலே வீழும் மாணிக்க பருதி காட்சி தரும். வேலை சுமந்திடும் வீரரின் தோல் உயர் வெற்பென்று சொல்லி வரைகை எனும். கோலங்கள் யாவும் மலை மலையாய் வந்து கூவின என்னை. இவற்றிடையே இன்னலிலே தமிழ்நாட்டினிலே உள்ள என் தமிழ் மக்கள் துயின்றிருந்தார். துன்பத்தில் எவனாவது தூங்குவானா? இந்த முட்டாள் தமிழ முட்டாள் தூங்குவான். இன்னலிலே தமிழ்நாட்டினிலே உள்ள என் தமிழ் மக்கள் துயின்றிருந்தார். அன்னதோர் காட்சி இரக்கம் உண்டாக்கி என் ஆவியில் வந்து கலந்ததுவே என்கிறது. நாம் எல்லாம் தூங்கிக் கொண்டிருக்கிறோம் என்கிறபடியான ஏராளமான பதிவுகள். அதெல்லாம் தனி அழகு. அவர் எழுதின குடும்ப விளக்கு அதெல்லாம் கற்பனை பண்ண முடியாது.
இயல்பா அது சொல்ல அழகின் சிரிப்பு என்றெல்லாம் தலைப்பு வைக்க முடியாது. அழகின் சிரிப்பு, இருண்ட வீடு என்றெல்லாம் தலைப்பு வைக்க முடியாது. அவர் எவ்வளோ பெரிய நுட்பமான அறிஞர் என்கிறதுக்கு அதெல்லாம் சான்று. ஏராளமாக அவர் அவருடைய விழிப்பு, அவர் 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 தூண்டிய தூண்டுதல் என்கிறது பெரிய மாற்றங்களை இந்த மண்ணிலே செய்தது. எனவே அதை ஆழமாக நாம் படிக்க வேண்டும். இந்த அவர் ஒரு ஒரு பாட்டு ஒரு அந்த ஒரு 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 பகுதியை பார்க்கிற பொழுது எனக்கு வியப்பாக இருந்தது. எம்மொழிக்கும் தமிழ் செம்மொழி வேறு என எண்பிக்க மாட்டாயா, எண்பிக்க மாட்டாயா என்றா நீ மெய்ப்பிக்க மாட்டாயான்னு பொருள். எல்லா மொழிக்கும் தமிழ்தான் வேர் என்பதை நீ எண்பிக்க மாட்டாயா தம்பின்னு கெஞ்சுறார். அதெல்லாம் எனக்கு பெரிய வியப்பாக வியப்பாக இருக்கும். அதற்குரிய அது போன்றிருக்கிற ஒரு பெரும் முயற்சியை இந்த மண்ணிலே பண் பண்ணினவர் தேவநேய பாவாணர். காலையில் கூட சொன்னார்கள் ஐயா அவர்கள், எழுபத்தி மூன்றிலே அந்த திருவிக்காவினுடைய சிலை திறப்பு விழாவுக்கு மூன்று பேர் போனோம். கடலூரிலிருந்து புறப்பட்டு மூன்று பேர் வண்டியிலே போகிறோம். அதிலே ஒரு பாவாணர், இந்த பையன், பெருஞ்சித்திரனார், மூன்று பேரும் போனோம். அவரோடு தான் தங்கியிருந்தேன். இந்த விழா முழுமைக்கும் நான் கூட இருந்தேன். இதெல்லாம் என்னுடைய பழைய பதிவுகள். அது ஐயா அங்கே அவர் வழியில் விடவே இல்லை. மூன்று நான்கு மணி நேரமும் கேள்வி கேட்டுக்கொண்டே துருவி கொண்டே போகிறேன். ஆங்கிலம் ஆங்கிலம் எப்படிப்பட்ட மொழி? ஆங்கிலமா? அது நாற்பது விழுக்காடு கிரேக்கம், நாற்பது விழுக்காடு லத்தீனம், பத்து விழுக்காடு ஆங்கிலோ சாக்சானியம். அதில் ஆங்கிலோ ஐந்து விழுக்காடு, சாக்சானியம் ஐந்து விழுக்காடு, வேர்ல்டு லாங்குவேஜ் உலக மொழிகள் பத்து விழுக்காடு. டக்கு டக்கு டக்குன்னு விடை வரும். அதெல்லாம் கற்பனை பண்ண முடியாத அறிவெல்லாம் சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் இறந்தன, இந்த இந்த மண்ணிலே புதைந்தன. தொடர்பாக அவருக்கெல்லாம் கலைஞர் ஏற்பாடு பண்ணினாலும் கூட அவரை நான் போய் கேட்டேன், ஐயா உங்களுக்கு இடம் ஒதுக்கி இருக்கிறார்களாமே, குரலகத்தில் இடம் ஒதுக்கி இருக்கிறார்களாமே என்று கேட்கிறேன். அவர் சொன்னார், அதை விட ஒரு அறை கொடுத்திருக்கலாம். போய் பார்த்தா தான் தெரியுது, இவ்வளோ பெரிய கூண்டு போல ஒரு அறை ஒதுக்கினார்கள். செய்ய சரியாக செய்யவில்லை, ஏதோ ஒரு அரசியலுக்காக ஏதோ பண்ணினார்கள். அவர் பாவாணருடைய விடை அதுவாக இருந்தது, உங்களுக்கு அறை கொடுத்திருக்கிறார்களாமே, அதை விட ஒரு அறை கொடுத்திருக்கலாம். அவருடைய அந்த வெளிப்பாடெல்லாம் மிக வியப்பாக இருக்கும், மிக வியப்பாக இருக்கும். என் என்னென்னவோ குறும்புகள் அரசியலில் நடந்தன. நெடுஞ்செழியன் என்று சொல்ல மாட்டார், அந்த நெடுந்தெடியன் தானப்பா, இந்த நெடுந்தெடியன் தாப்பா இப்படி கெடுத்தான். மாப்பசி என்று சொல்ல மாட்டார், அந்த மா பசி என்னுவார். ஒவ்வொருவரும் என்ன, அவர் ஒரு அறிஞருக்கு என்னென்ன வகையான தீங்குகள் நடந்தன, யார் யாரெல்லாம் தீங்கு செய்தார்கள் என்கிறது இந்த அருளிக்கு தெரியும். அறி ஒரு ஒரு அறிவாளியை, ஒரு உண்மையாக இந்த மண்ணுக்கு உழைக்கிறவனை இந்த குமுகம் விடாது, அரசியல்காரர்கள் விட மாட்டார்கள். மூடி துன்பப்பட்டே துன்பப்பட்டே. ஆனால் பாவாணருக்கு அருளி என்கிறவன் யார் என்று தெரிந்தது.
மூன்றாண்டு காலம் இங்கே நான் சட்டம் படிக்கிற பொழுது ஒவ்வொரு தடவை இது வந்து வேறு அயலாக இருந்தாலும் சிலவற்றை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் நான் அவர் அவர் வீட்டுக்கு காலையில் போய் விடுவேன். அப்படி மூன்றாண்டு காலத்திற்கு மேல் நடந்தது. என் திருமணத்திற்காக அவரை நம் வர வேண்டும், நீங்கள் உங்கள் எதிரில் இருந்தால்தான் நான் தாலி கட்டுவேன் என்று கூட நான் சொன்னேன். தேவனை எப்பா வாடர் வருகிறேன் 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 என்று சொல்லிவிட்டு வரவில்லை. ஒரே ஒரு மஞ்சள் அட்டையில் அவர் ஒரு வாழ்த்து மட்டும் அனுப்பியிருந்தார். தெருளொரு கல்வியோடு அந்த பாட்டு தொடங்கினது. ஒரு அறிவாளி எப்படி எழுதுவார் என்கிறதுக்காக மணி மணி மணியே எழுதுவார் என்பதாகவே தெருளொரு கல்வியோடு திருவருள் பாங்காய் நிற்ப அருளி தேன் மொழியர் ஒன்றி அன்பினால் இன்பம் பொங்கி பொருள் என தமிழின் தூய்மை போற்றி ஈர் அறிஞர் பெற்றே உருளுறும் உலகரத்தின் உரம்பெற நீடு வாழி ஞாதேவனையன் போட்டு அனுப்புகிறார். என்பது நான் சொல்வது நாற்பத்தி மூன்று நாற்பத்தி நான்கு ஆண்டுகளுக்கு முந்தி அவர் எனக்கு எழுதின, அவருக்கு தெரிந்தது என்னுடைய கல்வி தெருவுடையது, தெளிவுடையது, ஆற்றல் சான்றது என்பது. அவர் நானும் நானும் என் மனைவியும் மூன்றாம் நாள் போய் அவர் காலில் நெடுஞ்சாலையாக விழுந்து அவர் காலை நான் பற்றி கொண்டிருக்கிற பொழுது நான் எழுதின குறிப்பு தெரிந்ததா என்று சொன்னார். என்ன ஐயா குறிப்பு தெரியல, சும்மா சொன்னேன். பொருள் என தமிழின் தூய்மை போற்றி ஈர் அறிஞர் பெற்றே, இரண்டு உங்களுக்கு பிறக்கிற பிள்ளைகளும் அறிஞர்களாகவே பிறப்பர் சொன்னார். ஒன்று சொல்லட்டுங்களா? என்னுடைய மகன் வந்திருக்கிறார், எழுந்து நில்லப்பா நீ. ஒரு பேர் தெள்ளியன், இரண்டாவது மகன். தெளிவான அறிவாளின் தெள்ளியன் என்று பெயர் வைத்ததும் பெரிய பையன் பேர் அறிவன். அதை பாவாணரை சுமந்து கொண்டுதான் நான் இந்த தமிழ் இயக்கத்திலே இந்த தமிழ் மீட்பு தொடர்பாக இருக்கிற அந்த மீட்பர்களோடவே வாழ்ந்து அவர்களோடவே கரைந்து போய் கொண்டிருக்கிற ஒரு வடிவம். எனவே இதில் நீங்கள் நான் சொல்கிற செய்திகளிலே இனி நீங்கள் கவனம் செலுத்த வேண்டும் என்று வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதை வந்து ஒரு செய்திக்கு போகிறதுக்கு முன்னால் நான் ஒரு ஒரு அரை மணி நேரத்துக்குள் அதை ஒரு சின்ன கூறு கூட சொல்ல முடியாது. ஏறத்தாழ நீங்கள் ஒரு ஒரு இரநூறு முந்நூறு வகுப்புகளை கேட்ட பிறகுதான் இது பற்றி தெரியும், உங்களுக்கு தெரியும் இந்த அடிப்படையான உழைப்பு எது என்பது. வை என்ற பிரிவு, வைகு என்பது வகு என்று வந்ததும் பிரிவுன்னு பொருள். வகை என்கிறது, வகு என்கிறது பாலியிலே பிராகிருதத்தில் வக்க, சிங்களத்தில் வக்க, நூற்றுக்கணக்கான மொழியில் காஷ்மீர் வரைக்கும் இருக்கிற ஒரு மொழிகளில் வக்க. அவன் பார்ப்பான் வந்து அழகாக வர்க்க என்று மாற்றினான். வகு என்ன பிரிவுன்னு பொருள். வகு என்கிறது தான் பகு என்று ஆனது. பகு என்கிறது பிரிவு, பகை என்கிறது பிரிவு. பகர் என்ற பிரி என்று பொருள்.
பகர்னா பெரிய, இதுதான் மகள் மாள் என்றானது போல், இந்த மகன் என்கிறது மான் என்றானது போல் பகர் என்கிறது பார். பார்னா என்ன என்ற வெட்டுவதற்கான கருவின்னு பொருள். ஒரு இடைக்காலத்தில் இருக்கிற ஒரு ஒரு பாட்டு, வெட்டனவை மெத்தனவை வெல்லாவாம், வெட்டொன்று துண்டிரண்டாக சொல்லப்படுகிற சொல்லினால் ஒன்றும் பயனில்லை, அப்படி பேசிவிடக்கூடாது. வெட்டனவை மெத்தனவை வெல்லாவாம், மெத்து மெத்துன்னு இருக்கிறது, மெத்து என்கிறது வடிவம் இருக்கிறது, அது மேலே ஆரியத்தின் வழியாக ஆங்கிலோ சாக்சானியத்துக்கு வருகிற பொழுது ஸ்மூத்து ஸ்மூத்தாக இருக்குது. வெட்டனவை மெத்தனவை வெல்லாவாம், அந்த மெத்தன்று இருக்கிற அந்த மென்மையான பகுதிகளை வன்மை ஒன்றும் செய்துவிட முடியாது. நம்ம பாட்டெல்லாம் அழகுங்க. வெட்டனவை மெத்தனவை வெல்லாவாம், வேழத்தில் பட்டு உருவம் கோல் பஞ்சில் பாயாது. பஞ்சில போய் ஒரு மயிலும் பிடுங்க முடியாது. எது? வேல். வேழத்தில் பட்டு உருவம் கோல் பஞ்சில் பாயாது. அழகு வரிகள். வெட்டனவை மெத்தனவை வெல்லாவாம், வேழத்தில் பட்டு உருவம் கோல் பஞ்சில் பாயாது. நெட்டிருப்பு பாறைக்கு நெக்கு விடா பாறை. நெடிய இரும்பு, இரும்பு என்கிறது தான் இரும்பு ஆணி என்கிறது தான் இருப்பாணின்னு ஆகி இழுப்பாணின்னு சொல்லிட்டு இருக்கிறோம். குடை என்பது குடைதல் என்பது துளைத்தல் என்கிற பொருளிலே குடவு பாறை என்கிறது தான் கொடவு கடவு என்றாகி கடவு பாறை என்கிறது தான் கடப்பாறைன்னு சொல்லிட்டு இருக்கிறோம். இழுப்பாணி கடப்பாறைன்னு சொல்லிட்டு இருக்கோம். இதற்கு இருப்பு பாறைன்னு பேர். பாறை என்கிறது என்ன? பிளப்பதற்காக இருக்கிற இரும்பு, இரும்பு தண்டுன்னு பொருள். அதுதான் பார்னு ஆனது. பாறை நீங்கள் ஆங்கிலத்தில் ஆக்ஸ்போர்டு அகராதியை போய் அகராதியை பார்க்கிற வழக்கம் நாம் மேற்கொள்ள வேண்டும். பார்ன்னு போட்டுட்டு இன்னொரு வடிவத்தை பிஏ டபுள் ஆர் ஏ பாரான்னு போட்டு ஆரிஜின் டூபியஸ், ஆரிஜின் அப்ஸ்கியூர், எங்கன்னு தெரியல, பாரா என்றால் இந்த வடியில் இருக்குது. கடப்பாறைக்கு தெரியுமா உங்களுக்கு ஆங்கிலத்தில் யாருக்காவது? குரோபார். குரோபார்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? கடப்பாறைக்கு இருக்கிறது. அது என்ன பொருள் போட்டிருக்கான் ஆக்ஸ்போர்ட்லன்னு பார்த்தா, காக்காயினுடைய வாய் எப்படி இருக்குது, அதுக்கு முனை அப்படி இருக்குதுறான்றான். பெரிய அறிவாளிகள் அவங்க. குரோபார், ஹேண்டில் பார், பார் என்கிறது. குடிக்கிற இடத்துல இந்த நாய்கள் போய், பையன்க குடிக்கிற இடத்துல போய் ஏதாவது அமர்க்களம் பண்ண போய்விட போகிறான் என்று இரும்பு கம்பிகளை போட்டு அடக்கி வைத்திருக்க அந்த சந்தில மட்டும் கொடுப்பான் அந்த அந்த பொருளை விற்கிறவன். அதனால் அந்த கம்பிகள் அந்த கம்பிகள் வரிசையாக நாட்டப்பட்டு மறைக்கப்பட்டிருக்கிற பகுதி என்கிறதுனால தான் பார். உங்களுக்கு விளங்குதான் பார்.
இங்கிலாந்திலே பார் என்பது அந்த அறமன்ற நடுவருக்கு முன்னால் இருக்கிற கம்பியை பிடித்து பிடித்து கொண்டு பேசுகிறதுக்கான தகுதி யாருக்கு இருக்கிறதோ he is barrister. Barrister at law என்கிறது தான் பார் அட்லா. இதை சட்டப்பாரர் என்று பாவாணர் பெயரிருக்கிறார். அவருடைய அறிவு நுட்பத்துக்கு இது ஒரு சான்று. சட்டப்பாரர் என்று அது பெயர்க்கிறார். சரி, இந்த பார் அது என இது எதற்கு நான் சொல்கிறேன், துருவி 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 உள்ளே போனதும் அந்த மூலம் தெரியும். அந்த மூலம் தெரிகிறதுக்கு இது கண்டுபிடிக்கிறது எப்படின்னு என்ன ஒருவர் கேட்டார். காலையில் கூட கேட்டார். அதுக்கு எருமை, இப்போ மகுடேஸ்வரன் ஐயாட்ட கேட்டார். நான் சொன்னேன்னு அதுக்கு எருமை பொறுமை வேணும். இது என்னன்னு கண்டுபிடிக்கிறது எருமை போல இருக்கணும். ஆனால் அதே சமயத்தில் அதனுடைய வாலில் இருக்கிற முடி இருக்கு பாருங்க, அதில் வந்து ஒரே ஒரு ஈ வந்து உட்காரும், சட்டால் நடிக்கும் சாட்டை போல. அந்த விஜிலன்ஸ் இருக்கணும். இது இதே வேலையாக கிடக்கணும், வேறு எந்த வேலையும் செய்யக்கூடாது. இதைத்தான் tholkappiyam சொல்கிறான், வினையின் நீங்கி விளங்கிய அறிவின் முனைவன் கண்டது முதுநூலாகும். அது முதல்ல உண்மையான அடிப்படையான அறிவாளிகள் எந்த வேலையும் செய்யக்கூடாது அப்படின்றான். அவன் மட்டும் அந்த வேலையை மட்டுமே பார்த்து கொண்டிருக்க வேண்டும். அதுக்கெல்லாம் வெளிநாடுகளில் மிகப்பெரிய அரசனுடைய அரவணைப்பு உண்டு. இங்கே ஒரு ஒரு மண்ணாங்கட்டியும் இல்லை, ஒரு மண்ணாங்கட்டியும் இல்லை, எந்த ஒரு உண்மையும் தூக்குகிறதும் இல்லை. ஏதாவது ஒரு அரசியலுக்கு சார்பாக இருந்தால் தூக்குவார்கள். இதெல்லாம் சொன்னால் அது இது அரசியல் பேச்சு இல்லை. நீங்கள் எல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் நீங்கள் இந்த நாட்டை ஆளப்போகிறவர்கள், இந்த மண்ணில் வாழப்போகிறவர்கள், இந்த மண்ணினுடைய நலன்களை பற்றி முடிவு செய்ய போகிறவர்கள். எனவே நான் பரிமாறிக்கொள்ள விரும்புகிறேன். இதில் எப்படி அதை உள்ள நுழைகிறது என்கிறதுக்கான ஒரு உத்தியை உங்களோடு சொல்ல விரும்புகிறேன். அது உங்க சொன்ன டக் சிக்கல் இல்லாத விளங்கும், அந்த மூளையும் அப்படியே விளங்கி கொண்டே போகும். என்னோடு பின்பற்றி வர வேண்டியது தான். துல் துல் என்ன தொடக்கத்தில் நான் சொல்கிறது ஒரு ரெண்டு லட்சம் மூணு லட்சம் ஆண்டுகளுக்கு முந்தி மேல் என்கிற பொருளுக்கு அந்த சொல்லை பயன்படுத்தி இருக்கிறான். துல், துளை, மேல், துலா, துலா என்றா தூக்கு, எடையிடுவதற்கான பேலன்ஸ். எனவே தான் தூக்கு என்கிற ஒரு சொல்லில் தான் அந்த உண்மையை பார்க்க முடியும். அதெல்லாம் நீங்கள் அந்த காலத்தினுடைய பெண்களுக்கு, குடும்பத்தாருக்கு தெரியும், பெரியவர்களுக்கு தெரியும். தூக்கு, துளை என்கிறது அது துளவு என்கிற சொல் துலா என்றானது, நிலவு என்கிறது நிலா என்றானது போல.
அதாவது சுரவு என்கிறது சுறா என்றானது போல, பலவு என்கிறது பலா என்றானது போல, துளவு என்கிறது துலா என்றானது. தூக்கி நிறுத்தி எடையிட்டு பார்ப்பது. எப்பொழுதுமே தூக்கி பார்த்தாதான் அது என்னன்னு தெரியும். ஏ ஏ என்கிறது எழுச்சி, எவ்வு, எக்கு, எம்பு, எகிரு, ஏ, ஏவு, ஏன், ஏணி, இந்த இதுபோல் ஏ என்கிறது ஏறு என்றால் அவர் ஏறு போல் நடையினாய் வா வான்னு இப்ப ஜல்லிக்கட்டில் வருகிறது ஏறு இருக்கிறதே, ஏன் ஏறு என்று பெயர்? எல்லா விலங்குகளும் ஒன்றோடு ஒன்று கூடுகின்றன. ஆனா அது ஏறுகிறது மிக வியப்பாக இருக்கிறது, அவனுக்கு வியப்பாக இருக்கிறது. ஏறுனா இதுதான்டா பேசிக் கொண்டிருந்தான். கள்ளங்கபடி இல்லாமல் அந்த அந்த உண்மைகளை அம்மணமாகவே பார்த்த காலம் ஒன்று இருந்தது. ஏறு. இது ஒரு முறை பாவலர் பெருஞ்சித்திரனார் என்னை கேட்டு ஏறுன்னா என்னன்னு கேட்டுட்டு கொஞ்ச நேரம் சென்று விழிக்க தொடங்கிவிட்டார். அவர் கவலையாக போய்விட்டார். அவர் ஆண் பெண் விலங்கின் மேல் ஏறுகின்ற ஆண் விலங்குக்கு ஏறுன்னு பெயர் என்று நான் அருளி சொன்னேன். ஏறு என்றால் பெண் விலங்கின் மேல் ஏறுவதாகிய ஆணுக்கு ஏறு என்று பொருள். எப்படி தம்பின்னு மறுபடி கேட்டார். ஆற்றலோடு புணர்ந்த ஆண்பார்க்கெல்லாம் ஏற்றை கிளவி உரித்தன மொழிப. ஆற்றலோடு புணர்கிற அந்த ஆண்பாருக்கெல்லாம் இந்த ஏற்றை ஏறு என்கிற சொல்லை பயன்படுத்த வேண்டும் என்று இரண்டாயிரத்தி எழுநூறு ஆண்டுகளுக்கு முந்தி tholkappiyam பதிவு செய்து வைத்திருக்கிறான் என்று நான் சொன்னேன். சரி, ஏறு இந்த வகையில் ஏடு எடு என்ற ஒன்றை எடுத்து பார்த்தால்தான் அது என்ன, அதனுடைய வெயிட் தெரியும். அதுதான் எடை. எடை என்கிறது எடுத்து பார்த்தாலும் தெரியும். அது தூக்கு, துளை என்று இந்த வந்ததெல்லாம் அது அடிப்படையில். துல் துளை என்கிற சொல்லுக்கு பேலன்ஸ், தராசு என்கிற ஒரு சொல், உருது சொல் இங்கே வந்து, அது அரபியிலிருந்து வந்த சொல் இங்கே வந்திருக்கிறது, தராசு என்கிற வடிவம். இது திருமூலன் கையாளுகிறான். திரு த தராசு என்கிறதெல்லாம் வந்திருக்கு, திரு இதில் திருமூலலே வந்திருக்குன்னு ஒரு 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 மத பித்தர் ஒருவர் பேசினார். நான் சொன்னேன், அவன் அவன் வந்தது அந்த எந்த காலத்தில் அவன் எழுதினான் என்கிற பதிவு அது. உருது உருது தெரிகிற, அரபி தெரிகிறபடியான ஒரு வழக்கம் வந்த பிறகு வந்த நூல் அது. எனவே காலத்தை கொண்டு போய் அங்கே எங்கே அந்த சொல்லை பார்த்த உடனேயே இது எந்த காலத்தில் உருவானது என்கிற பதிவு அதுக்குள்ளால் மறைந்து கிடக்கும். சரி, இந்த துளை என்கிறது துலா, சமஸ்கிருதத்திலும் அதை ஏற்றுக்கொண்டார்கள். இந்த நாட்டில் இருக்கிற ஒரு அறுபது மொழிகளில் அந்த துலா அது எடை வைக்கிறதுனால அதுக்கு துலாபாரம்னு பேர். சரி, பாரம் வைக்கிறதுனால, எடை வைக்கிறதுனால பாரம் என்கிற சொல்லே எடை என்கிற பொருள் இருக்கிறது. பாரோஸ், பாரோ என்கிறது வடிவம். சரி, இந்த துளை துளை அந்த துளையா துலாபாரம் என்கிறது அந்த காலத்திலே ஒரு வழக்கு.
பிராமணர்கள் மனு தர்மத்தை எல்லாம் நீங்கள் படிக்க வேண்டும். அதில் தான் நாம் எப்படி குட்டிச்சுவரானோம், ஏமாற்றப்பட்டோம், அப்படி எப்படி நம்ம ஏய்த்தார்கள் என்கிற எல்லா பதிவுகளும் அது இருக்கின்றன. தாயும் பையனும் படுக்கக்கூடாது, மகளும் அப்பனும் படுக்கக்கூடாது என்றெல்லாம் எழுதியிருக்கிறான். எனவே உடல் உணர்வு என்பது அப்படிப்பட்டது எளிதானது இல்லை, அது தப்பாக்கிவிடும். எனவே அப்பாவும் மகளும் படுக்கக்கூடாது என்றெல்லாம் எழுதியிருக்கிறான். பெண்ணை இழிவுபடுத்தினது போல இந்த மண்ணில் எழுதப்பட்ட மனு தர்மம் போல வேற எங்கேயும் உலகத்தில் பார்க்க முடியாது. அவ்வளவு இழிவுகள் இந்த இந்த மனு தர்மத்தில் எழுதியிருக்கிறான். வந்து அடிக்கடி நீ ஏதாவது பாவம் செய்து விட்டால் கோதானம் கொடு. கோதானம்னா பசு தானம், பசுவை கொடுக்கணும். அதுக்கு பக்கத்தில் என்ன எழுதியிருக்கிறான் மனு தர்மத்தில்? என்ன புண்ணியம் வரும் தெரியுமா, என்ன பயன் வரும் தெரியுமா? அந்த மாட்டுக்கு, அந்த பசுமாட்டுக்கு எவ்வளவு மயிர் இருக்கிறதோ அவ்வளவு பயன் வரும் என்று எழுதியிருக்கிறான். இந்த மனு மனு தர்மத்தில் இருக்கிறது. எவ்வளவு மயிர் அந்த பசுமாட்டில் இருக்கிறதோ அவ்வளோ புண்ணியம் வந்து ஒன்று சேருண்டா, நீ கோதானம் கொடு, பிராமணனுக்கு கொடு என்று பதிவு செய்திருக்கிறான். சரி, அதே போல துலாபுருஷ தானம் என்று, துலாபுருஷ தானம் என்றால் துளையிலே ஏறி அந்த அதில் ஏறிக்கொண்டு, பேலன்ஸில் ஏறிக்கொண்டு, அந்த தராசில் ஏறிக்கொண்டு தன்னுடைய எடைக்கு எடை கொடுக்கிறது. அதை அந்த காலத்து முட்டாள்கள் மன்னர்கள் கொடுத்தார்கள். இந்த மன்னர்கள் செய்த அட்டூழியங்கள் எல்லாம் கொஞ்சம் நெஞ்சம் இல்லை. அவன் அந்த புறம் என்று வைத்திருந்தாலும் எதுக்குன்னு தெரியாது. நீங்கள் கொண்டி மகளிர் என்று இருக்கும், போய் இந்த நாய் அந்த ஒரு இன்னொரு பகுதியில் போய் போரிடுகிற பொழுது அங்கே இருக்கிற பெண்களை எல்லாம் தூக்கி வந்து விடுகிறது. அதற்கு தான் அந்த புறம் இருந்தது. அதற்கு கொண்டி மகளிர் நீ ஆறு இடங்கள்ல சங்க இலக்கியங்கள் இருக்குது, கொண்டு வந்த பெண்கள் என்று பொருள். இவன் போய் இவனெல்லாம் அவன் நேர்மையான ஆளெல்லாம் இல்லையா, ஒருத்தவன் ரெண்டு பேரும் சில பேர் நமக்கு ஒரு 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 வாய்ப்பாக நமக்கு காண கிடைத்தாங்க. அதில் ஒரு மாந்தநேயத்தை பார்க்கலாம். சரி, இந்த அவன் ஏறிக்கொண்டு அந்த எடைக்கு எடை கொடுக்க வேண்டும். ஒரு சின்ன செய்தி, இது வரலாற்று செய்தி. நான் எந்த வகையான பொய்யும் சொல்லவில்லை, சொல்வதற்கான தேவையும் இல்லை.